அனைவருக்கும் வணக்கம். RTE Herbal and REDSANDAL product கம்பெனிலேருந்து பேசுகிறேன். 2025இல் நாங்கள் வந்து எங்களோட கம்பெனியோட நண்பர்களை சேர்த்து தொழில் பண்ணலான்னு நினச்சிருக்கிறோம், முடிவு பண்ணிட்டோம். அதில் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு 32 நபர்கள், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு நபர்கள் தேவை. மாநில அளவில் பண்ணோம் இந்தியா முழுக்குன்னு சொன்னால் 10 நபர்கள் தேவை. வெளிநாடுகள் ஏற்றுமதி தொழில் பண்ணுறதுக்காக இதில் வந்து ஒரு 10 நபர்கள் தேவை. இப்போ மாநில அளவில் சொல்கிற மாவட்ட வாரியாக ஒரு மாவட்டத்துக்கு ஒரு நபர்கள் தேவை. அவங்க எங்களோட எங்கள் கம்பெனியில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம், வியாபாரம் பண்ணலாம், மேனேஜர் பொறுப்பு எடுத்துக்கலாம் அந்த கம்பெனிக்கு மாவட்டத்தில். இல்லைன்னா நீங்கள் முதலீடு போட்டு இருக்கலாம். அப்படி ஒரு நபர் 1 கோடி ரூபா முதலீடு செய்யணும். உங்களுக்கு அந்த மாவட்டத்திலே ஒரு 5 கோடி ரூபா அளவில் பொருள் தருவோம் உங்களுக்கு. என்னது ஹார்டி ரெட் சாண்டல் செம்மரத்தில் ஆன பர்னிச்சர்கள், சிலைகள், வீடுகளுக்கு தேவையான வீடு கட்டுறதுக்கு உண்டான பொருள்கள், இந்த வாசகால், நிலகால், ஜன்னல், ஊஞ்சல் இது போன்ற பொருட்கள், பர்னிச்சர்லாம் அதிகமாக சேல்ஸ் வருது. அப்புறம் ஹாண்டிகிராஃப்ட்டு பொருள், கைவினை பொருள், வீடு சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அது போன்ற பொருட்களை நாங்கள் கொடுக்குறோம். ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு நபர் 1 கோடி முதல் செய்கிறாருன்னா அவர் 1.5 வருஷத்தில் 1 வருஷத்தில் அவரோட காசு திரும்பி பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் எங்களோட தொடர்ந்து செய்யலாம். அங்கே ரிலேஷனுக்கோ இல்லை அவர்களே சேர்ந்து கூட அந்த கடையை நடத்தி கொள்ளலாம். எங்களுடைய கம்பெனி பிரான்ச் எல்லாமே. அப்போ 32 மாவட்டத்துக்கு 32 கோடி தேவைப்படுது. இப்போ வெளி மாநிலம் இந்தியா முழுக்கம் பண்ணுறேன்னு சொன்னால் அதுக்கு ஒரு நபர்களுக்கு 10 கோடி, 10 நபர்கள் தான் தேவைங்களுக்கு. 10 நபர்கள் வந்து 100 கோடி. வெளிநாடு ஏற்றுமதி பண்ணணும், அதோட நாங்கள் டையப் வச்சு வரோங்க அப்படின்னு சொன்னால் 10 நபர்கள் தான் தேவை. அவர் ஒரு நபர் வந்து 100 கோடி கட்டணும். வெளிநாட்டுக்கு போயிட்டு வரலாம், அப்பப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டு வரலாம், அவங்க ரிட்டன் போவோம். நாங்கள் இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளலாம், அவங்களுக்கு ரிட்டன் போகிறோம். தமிழ்நாட்டுக்குள்ளே அங்கே மாவட்டத்தில் நீங்கள் வியாபாரம் பண்ணிக்கலாம். இது முழுக்க முழுக்க செம்மரம். இரண்டாவது அதில் மூலிகை, இந்த ஜாதிக்காய் ஏற்றுமதி செய்கிறது, நம்ம முருங்கைக்கீரை பொடி ஏற்றுமதி செய்கிறது, அப்புறம் மிளகு ஏற்றுமதி செய்கிறது போன்ற சில பொருட்கள்லாம் ஹெர்பலும் சேர்த்து நாங்கள் ஏற்றுமதி பண்ணுறோம் மூலிகையாகவும். அந்த மூலிகையை வந்து ஹெர்பல்லாம் வந்து நேச்சுரல் ஹெர்பல் அப்படி நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறது. ஆகவே இந்த 2025இல் என்னோடு சேர்ந்து நீங்கள் தொழில் செய்கிறவங்க வரலாம். எங்கள் கம்பெனியில் நீங்கள் எல்லோரும் அவங்களுக்கு ஒரு ஜிஎஸ்டி இருக்கணும். உங்களுக்கு ஜிஎஸ்டி ஹோல்டராக நாங்கள் மாற்றி கொடுக்குறோம். ஜிஎஸ்டியாக இருக்கணும், ஜிஎஸ்டி இல்லாமல் தொழில் பண்ண முடியாது. அப்போ ஆண்டு ஆண்டுக்கு வர வருமானத்தில் உங்களுக்கு இவ்வளோ சதவீதம் உங்களுக்கு பங்கு பிரித்து கொடுத்துருவோம். முதலீடையும் கொடுத்துருவோம், ரிட்டர்ன் பண்ணிடுவோம், உடனடியாக ரிட்டர்ன் பண்ணுவோம் நாங்கள். முதலெல்லாம் நீங்கள் இந்த 10 கோடி போடுறவங்களாம் வந்து எப்படி 2-3 வருஷம் ஆகிடும். இந்த 100 கோடி போடுறவங்களுக்கு 5 வருஷம் ஆகும் கணக்கு முடிக்கிறதுக்கு. வருஷம் வருஷம் ஆடிட்டிங் முடித்து கணக்கு கொடுப்போம்.
நாங்கள் திரும்பி வெளியில் தாங்க தனியாக பண்ண போகிறோம், செய்ய போகிறோம், ரிட்டர்ன் பண்ண போகிறோம்னா அவங்க 100 கோடி திரும்ப தரதுக்கு 5 ஆண்டுகள் ஆகும். புரியுதுங்களா? எல்லாமே ஜிஎஸ்டி கண்ட்ரோல், எல்லாருமே ஜிஎஸ்டி ஹோல்டராக இருக்கணும். 2025இல் எங்களுடைய நிறுவனத்தில் முதலீடு போடுறதுக்கு 30 வயது குறைஞ்ச 30 வயது, அதுலேருந்து 50 வயதுக்குள்ளே இருக்கணும். ஆண் பெண் இருபாலரும் இருக்கலாம். புரியுதுங்களா? அந்த மாவட்ட வாரியாக பண்ணுறோம், ஆண் பெண் ரெண்டு மாதிரி பண்ணலாம், ஃபேமிலியாகவும் பண்ணலாம். எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் கிடையாது. கணக்கு வழக்கு ஜிஎஸ்டி ஹோல்டராக இருக்கணும். எல்லாமே ஜிஎஸ்டி கணக்கு வழக்கு. இது முழுக்க முழுக்க அரசாங்கத்து கட்டுப்பாட்டில் இயங்கக்கூட நிறுவனமாக இருக்கக்கூடியது. அதில் வந்து இதில் எந்த ஒளிவு மறைவும் பண்ண முடியாது. இந்த கணக்கு வழக்கெலாம் வந்து தவறான கணக்கு வழக்கெல்லாம் காட்ட முடியாது. ஒரிஜினல் கணக்கு தான் காட்ட முடியும். சென்ட்ரல் கவர்மெண்ட் நேரடி பார்வையில் இருப்பாங்க. அந்த இதில் வந்து நீங்கள் தைரியமாக எல்லோரும் முதலீடு செய்யலாம். புரியுதுங்களா நண்பர்களே? இந்த வீடியோவை நான் வந்து இந்த யூடியூப் சேனல் ஒன்று சின்னது இருக்குது. அதில் RTE நம்ம கம்பெனிலே பேரில் இருக்கும், RTE herbal டிவின்னு இருக்கும். அதில் போய் பாருங்கள். ரெண்டாவது ஃபேஸ்புக்கில் ஒரு 5-6 ஐடி இருக்குது. அதில் போடுறத நம்பர் வைக்கிறோம். உங்களுக்கு தெளிவான வேறு சந்தேகம்னா என்னோடய ஃபோன் போட்டு தெளிவாக கேளுங்க. எங்களுக்கு தமிழ்நாட்டிலே 32 பேர் தான் தேவைப்படுது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு இடத்துல பண்ணுறோம். RTE REDSANDAL எங்களுடைய நிறுவனம் அப்படியே அமைச்சு கொடுத்துருவோம். எங்கள் நிறுவனத்தில் உட்காந்து கூட வியாபாரமும் நீங்கள் செய்து கொள்ளலாம், சம்பளமும் வாங்கிக்கலாம், முதலீடும் போடலாம், சம்பளம் பெற்றுக்கொள்ளலாம். இல்லை வந்து முதலீடு மட்டும் போட்டுனா வேறு நபர்களை வச்சு நாங்கள் கடையை நடத்துகிறோம். ஒரு டிஸ்ட்ரிக் ஒரு கடை வைக்கிறோம், நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம். நண்பர்களே, என்னுடைய ஐடி போய் பாருங்கள். இப்போ நான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். தெளிவாக நின்று பார்த்துட்டு சிந்தனை பண்ணுங்க. பயம்லாம் தேவையில்லை. எதுவுமே இது பண்ண எல்லாம் எல்லாம் ஜிஎஸ்டி தான். தமிழ்நாடு ஜிஎஸ்டி, அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜிஎஸ்டி ரெண்டும் கட்டினா வேலையை செய்ய முடியும். ஒவ்வொரு அணு வாசை கூட அதில் வந்து ஜிஎஸ்டி கண்ட்ரோல் தான் இருக்கணும். மத்திய சர்க்காருடைய நேரடி பார்வை, தமிழ்நாடு கவர்மெண்ட் நேரடி, வனச்சரகம் நேரடி பார்வை தான் இருப்பாங்க. Forest department of the central government, the state government அவருடைய நேரடி தொடர்பில் நம்ம இருந்துனே இருப்போம் நம்ம. போதுங்களா? நல்ல கம்பெனி, நீங்கள் முதல்ல வாங்க, உள்ளே வாங்க. எத்தனை வருஷமாக இருந்தாலும் நீங்கள் தொழில் தொடர்ந்து பண்ணலாம், எந்த இதுவும் கிடையாது. வணக்கம், வாழ்வோம் வளமுடன்.